பல நாடுகளில் திரையிடப்பட்டு வரும் கூட்டாளி திரைப்படம் ஜெர்மன் தமிழ் இளையோர் அமைப்பின் ஆதரவில் பெர்னில் திரையிடப்பட்டு ஜெர்மன் மக்களின் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற போது அவர்களின் கருத்துக்கள். தொடர்ந்தும் ஜெர்மனியில் பல திரையரங்குகளில் உங்கள் அபிமானம் வென்ற கூட்டாளி திரைப்படம் திரையிடப்பட உள்ளது.
வணக்கம் நிரோஜன் அண்ணா, நான் உங்களோட படம் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். மிகவும் அருமையான ஒரு படைப்பு. அதாவது படம் தொடங்கிக்கே தமிழில் மறந்தால் எப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்லி அதை உள்ள இருக்க வச்சுட்டீங்க. எனக்கு உண்மையில கண்ணே கலங்கிட்டது. அப்படி ஒன்று நடந்தால் இவ்வளோ நல்லா இருக்குமென்னு யோசிக்க தொடங்கிட்டேன். நடிப்பு மிகவும் அருமையாக இருந்தது. அத்துடன் நீங்கள் நகைச்சுவையும் கொண்டிருந்த அந்த படத்தில் மிகவும் அருமையான நகைச்சுவையும் இருந்தது.
தம்பி நிரோஜனுக்கு எங்களுடைய தமிழீழ மக்கள் சார்பில் நன்றிகளும் ஆசீர்வாதங்களும். தொடர்ந்தும் மென்மேலும் உங்களது பணிகள் சிறப்படைய வாழ்த்துகின்றோம். நன்றாக நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறீர்கள், எங்களுக்கு மகா திருப்தி.
வணக்கம் நிரோஜன் அண்ணா. இந்த கூட்டாளி படத்தை இளையோர் அமைப்பு சார்பாக பெர்லினில் வெளியிட்டதை நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எடுத்த விதமும் சொன்ன விதமும் மிக அழகாக இருக்கிறது.
கட்டாயம் இதுக்கு ஆதரவு கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா இப்படி ஒரு படைப்பு வந்து இதுவரைக்கும் நாங்கள் எத்தனையோ இள திரைப்படங்கள் பார்த்துருக்கோம். இப்படி ஒரு திரைப்படத்தை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் பார்க்கல.
நல்ல படம், பார்க்கலாம்.
முயற்சியை நான் நிறைய பாராட்டுறேன்.
இப்போ ஈழப்படம் என்று சொல்லிட்டு ஒரு ஒரு மேலான இதில் நிற்குது. இதை உண்மையா ஒரு நிலைமை, ஈழ நிலைமையை காட்டுது.
நல்ல படம் பிடிச்சிருந்தது.
சிறுவர் எல்லா மாணவர்கள் எல்லாருக்கும் இந்த படம் பார்க்க நான் வேண்டும் வந்து
அருமையான படம். எல்லா உறவுகளும் வந்து ஐரோப்பிய வாழ் உறவுகள் வந்து அந்தந்த நாடுகளில் வந்து இந்த படத்துக்கு ஊக்கம் கொடுத்து எங்களுடைய ஒரு ஒரு சகோதரன் இந்த படத்தை எடுத்து தயாரித்து தயாரித்து எடுத்து செய்கிறார். அந்த இதுக்கு வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து ஆதரவு கொடுக்கணும். அருமையான படம். ஈழத்து பசுமை நினைவுகள் எல்லாம் வந்து மீண்டும் அந்த மாதிரி இருந்தது. நிச்சயமாக வந்து நாங்கள் சுதந்திரமான ஒரு தமிழீழத்தை மிக விரைவில் வந்து வாழுவோம் என்றது வந்து உறுதி. நன்றி.
என்ன பார்க்கவே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எங்களோட கற்பனை அப்படியே படமாக்கப்பட்டிருந்தது. இன்னொருக்கா பார்க்கணும் போலே இருக்கு.
பெருமையோட பார்த்துட்டு போகிறோம் இன்றைக்கு படம் பார்க்கறோம்.
எல்லா தமிழாக்களும் சேர்ந்து போராடி அந்த தமிழீழத்தை காண வேண்டும் என்றால் எங்களுடைய ஆசை.